ஞான ரூபாய வித்மஹே சக்தி ஹம்சாய தீமஹி தன்னோ சக்தியமா பிரச்சோதயாத். இப்போ நம்ம பார்க்க போகிற சப்ஜெக்ட் வந்து காமதேனுவை பயன்படுத்தி எப்படி காரிய சித்தி பண்ணலான்றது தான். ஒரு இதுக்கு தேவையானது வந்து என்னன்னா, எழுதிக்குங்க. ஒரு காமதேனு படம், ஒரு மண் அகல், நெய், தாமரை திரி, தாமரை மணி, ஐம்பத்தி நாலு ரூபாய் ஒரு ரூபாய் காயின், மல்லிகைப்பூ, இதெல்லாமே வந்து நீங்க ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இதை வந்து தொடர்ச்சியா ஒரு ஒன்பது வாரம் பண்ணணும். அதுவும் வெள்ளிக்கிழமை பண்ணணும். செய்ய வேண்டிய டைமிங் அப்படின்னு பார்த்தோம்னா மாலை ஐந்து ஐந்து மணி முதல் ஆறு ஐந்து வரை இந்த டைம்ல பண்ணுங்க. இது இந்த நேரத்துல எந்த ஓரம் வருதுன்னு அதெல்லாம் பார்க்க வேணாம். பட் இந்த நேரத்துல பண்ணோம்னா அந்த காரிய சித்தி ஆகிறதுக்கு ரொம்ப விசேஷமா இருக்கும். ஏன்னா காமதேனு வந்து மகாலட்சுமியோட அம்சம். அவங்கள வந்து ஒரு கற்பக விருட்சத்துல இருந்து தான் வந்திருக்காங்க சொல்லுவோம். எப்படி பார்க்கடல்ல கடையும் போது மகாலட்சுமி, தன்வந்திரி, அதே போல காமதேனு அதுல இருந்து இருந்ததுனால அவங்களுக்கு வந்து இயற்கையில வந்த ஒரு ரூபம், சுயம்பு ரூபம். அதனால வந்து இவங்களை மனப்பூர்ணமா வேண்டிட்டு வந்தோம்னா நமக்கு வேண்டிய எல்லா விஷயங்களும் சித்தியாகும். இப்ப சித்தின்றது என்ன? நம்ம எதிர்பார்க்கிற விஷயங்கள் வந்து நிறைவேன்றதுதான் சித்தி. ஆனா பல முறைகள் இருக்கு. ஆனா இந்த முறையை செய்யும் போது உங்களுக்கு வந்து தெய்வத்தோட ஒரு ஈடுபாடும் வரும், தெய்வத்து மேல் நம்பிக்கை வரும். அதனால வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு சுபமான விஷயங்களும் நடக்கும். என்னைக்கு ஒரு மனிதன் வந்து தன் கஷ்டத்தை மறந்து நல்லதை நினைக்க ஆரம்பிக்கிறானோ அன்னைக்குதான் அவனுக்கு நல்லதே நடக்கும். கஷ்ட காலங்கள் வந்தாலும் கூட கஷ்டம் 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 சொன்னோம்னா பிபி தான் ரைஸ் ஆகும். சந்தோஷம் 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 சொன்னோம்னா பிபியே ரைஸ் ஆகாது, அமைதி வரும். ரெண்டுத்துலயும் ஒரே விஷயம் என்னன்னா, ஒரே எழுத்து இஷ்ன்ற ஒரு எழுத்து தான். கஷ்டம் அப்படின்றதுல இஷ் அழுத்தமா வருது, சந்தோஷம்ன்ற இஷு வந்து மைல்டா போகுது, சப்தம் இல்லாம போகுது. அப்போ இந்த விஷயத்தை ஒரு சின்ன வார்த்தைகள்ல இவ்வளவு தூரம் நமக்கு மகத்துவம் கிடைக்குதுன்னா அப்போ தமிழ் எந்த அளவுக்கு வந்து ஒரு புராதனமான ஒரு மொழியா இருந்திருக்கும். அப்ப இந்த தமிழை வந்து பீஜ மந்திரங்களா மாத்தும் போது அதோட அர்த்தங்களும் அதோட சக்தியும் பல மடங்கு அதிகமாக போகும். அதனாலதான் பீஜம் அப்படின்றது விதை.
ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு விதையிலேருந்து தான் வராங்க. அதே போல ஒவ்வொரு விருட்சமும் விதையில தான் வருது. ஆனா விதை வந்து ஒரு கடுகு சைஸ்ல இருந்து ஒரு ஒரு இன்ச்சுக்குள்ளதான் இருக்கும், அதுக்கு மேல விதை சைஸ் கிடையாது. அப்படிப்பட்ட இருக்கிற விதையில எவ்வளவு பெரிய விருட்சகம் வந்து ஆயிரம் ஆண்டுகள் இருந்து இந்த உலகத்துல இருக்கிறதுனா அப்ப இந்த விதை எந்த அளவுக்கு ஒரு மகத்துவமானது. ஸோ அதுக்காக வந்து இந்த முறையை நம்ம பயன்படுத்தும் போது அது கூடவே வந்து மந்திரத்தையும் சேர்ந்து பயன்படுத்தினீங்கன்னா இந்த காமதேனு காரிய சித்தி வழிபாடு வந்து ரொம்ப விசேஷமா உங்களுக்கு முடியும். இது எப்படி செய்யணும் அப்படின்னு பார்க்கும்போது சாயங்காலம் இது ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் யாருக்கு நான் சொல்றேன்னா பெண்களுக்கு. பெண்களுக்கு பொறுத்தவரை எந்த வயசானா இருக்கட்டும், சின்ன ஒரு அஞ்சு வயசு குழந்தையா இருந்தாலும் சரி, அறுபது வயசு பெரியவங்களா இருந்தாலும் சரி, எல்லாருமே எடுத்து செய்யுங்க. ஏன்னா ஒரு பெண்கள் தான் வந்து ஒரு வீட்டில் கண்கள் சொல்லுவோம். அதனாலதான் வீட்டுக்கு மனைவின்றதுனாலதான் மனைன்னு வந்தது, இல்லத்தரசினாலதான் இல்லம்னு வந்தது. அப்போ இந்த வீட்டுல இருக்கிற இல்லத்தரசியோ மனைவியோ சந்தோஷமா இருந்தாங்கன்னா அந்த குடும்பத்துல இருக்க எல்லாருமே சந்தோஷமா இருக்கணும். அதனாலதான் வந்து நான் பொதுவா கிரகப்பிரவேசம் பண்றதுக்கு எல்லாம் பால் காசுற நேரம் கொடு கேட்பாங்க. நான் வந்து அந்த வீட்டோட மனைவியோ இல்லத்தரசியோ யார் அவங்களோட நட்சத்திரத்தை பேஸ் பண்ணி தான் வந்து பால் காசுற இது டைமிங் கொடுப்பேன். அதை நீங்களும் ஃபாலோ பண்ணுங்க. ஏன்னா பொதுவா வந்து வீடு கட்டினவங்க ஆண் ஆண்கள் தான் வந்து எல்லாம் பண்றாங்க, அவங்க பேர்ல தான் எல்லாம் செய்யணும் அப்படின்றாரு. ஆனா அவங்க வந்து கட்டி தான் கொடுப்பாங்க. அந்த வீட்டை ரன் பண்றது இவங்க தான் ரன் பண்ணி ஆகணும். இவங்க சந்தோஷமா இல்லைன்னா எத்தனை பேர் அந்த வீட்டுக்கு வந்தாலும் ஒரு குடிக்க தண்ணி கூட கொடுக்க மாட்டாங்க. அப்படிப்பட்ட காலம் இன்னைக்கு மாறி போய் இதெல்லாம் மறைஞ்சு எல்லாரும் மறந்தே போயிட்டாங்க. இன்னைக்கு இருக்கிற டெக்னாலஜிக்கெல்லாம் என்னைக்கு உங்களுக்கு கஷ்டம் வருதோ அன்னைக்கு தான் அவங்க வந்து பாக்குறாங்க. சரி, இப்ப முறைக்கு போகலாம். இப்போ இந்த இடத்துக்கு போனா உங்க பூஜை ரூம்ல வந்து நல்லா மெழுகு ஏத்திட்டு ஒரு சின்னதா ஒரு கோலம் போடுங்க. கோலம் போட்டுட்டு ஒரு மண் விளக்கு எடுத்துட்டு அதுல வந்து நெய் ஊத்தி தாமிர திரிய வைக்கணும். மல்லிகைப்பூ வந்து அந்த தீபத்துக்கு வந்து அர்ச்சனை பண்ணணும். தாமிர மணியை வந்து எதுக்கு சொன்னா அதை நீங்க கழுத்துல போட்டுங்க, இல்லைன்னா வந்து ஒரு ஐம்பத்தி நாலு தடவை அந்த சொல்ற மந்திரத்துக்கு உண்டான ஒரு கவுண்டிங்கா கூட வச்சுக்குங்க. ஐம்பத்தி நாலு ரூபாய் ஒரு ரூபாய் அதை வந்து நெய் தீபத்து பக்கத்துல ஒரு தட்டுல வச்சிருங்க. இது எதுக்குன்னா பிற்காலத்துல உங்களுக்கு வந்து பல நல்ல விஷயங்கள் செய்யறதுக்கு உண்டான வாய்ப்புகள் கிடைக்கும். அப்போ இதுல இருந்து ஒரு காயின் எடுத்து முதலீடா வச்சு ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா அங்க மகாலட்சுமியோட அம்சம் முதல்ல வந்து சேரும். அப்போ உங்களுக்கு வந்து ஒரு தைரியமா இருக்கும். அப்ப இதுக்கு என்ன மந்திரம் அப்படின்னு பார்த்தோம்னா ஓம் ஸ்ரீம் க்ளீம் ஸ்ரீம் காமதேனுவே சர்வசுக ரூபிணியே ஆகச்ச ஆகச்ச நமக.
ஓம் ஸ்ரீம் க்ளீம் ஸ்ரீம் காமதேனுவே சர்வசுக ரூபிணியே ஆகச்ச ஆகச்ச நமக. ஓம் ஸ்ரீம் க்ளீம் ஸ்ரீம் காமதேனுவே சர்வசுக ரூபிணியே ஆகச்ச ஆகச்ச நமக. இதுல பாத்தீங்கன்னா ரெண்டு பீஜ மந்திரம் கொடுத்திருக்கேன். ஒன்னு ஸ்ரீம், இன்னொன்னு க்ளீம். ஸ்ரீம்ன்றது வந்து மகாலட்சுமியோட பீஜ மந்திரம். கிளீம்ன்றது வந்து காம பீஜ மந்திரம். காமம்னா வந்து மனசுக்கு உணர்வுகள் காமம் கிடையாது. இந்த உலகத்துல வந்து எல்லா விதமும் ஒரு ஒரு ஆகர்ஷண சக்தியில தான் இருக்கு. அதுக்குதான் இந்த கிளீம் பீஜ மந்திரம், ஆகர்ஷண பீஜ மந்திரம். இதை கண்டினியூஸா ஐம்பத்தி நாலு தடவை நீங்க சொல்லிட்டு வந்தீங்கன்னா அர்ச்சனை பண்ணிட்டு வாரா வாரம் வெள்ளிக்கிழமை மட்டும் பண்ணா போதும். டெய்லி பண்ணணும்னு அவசியம் கிடையாது. வார வாரம் வெள்ளிக்கிழமை பண்ணி தொடர்ச்சி ஒரு ஒன்பது வாரம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு பல மாற்றங்களும் மகாலட்சுமி அம்சத்தோட உங்க வீட்டுல மகாலட்சுமி குடியிருக்கிற அம்சமும் உங்க கண்ணுக்கு முன்னாடி தெரியும், உணர்வீங்க. எப்படின்னா சந்தோஷம் வரும். அடுத்தது வந்து நீங்க எதிர்பார்க்கிற விஷயங்கள் நடக்கும். கல்யாணம், குழந்தை பாக்கியம், வருமானம், ஆரோக்கியம், இதெல்லாமே கிடைக்கும். இதுக்கு மேல இன்னொரு விஷயம் என்னன்னா ஞானம் கிடைக்கும். மகாலட்சுமி பொறுத்த வரைக்கும் பணம் கொடுக்கிற தேவதா மட்டும் இல்ல, அவங்க தான் வந்து ஞானம் என்ற ஒரு விஷயத்தை எடுத்து கொடுக்குறாங்க. அதனாலதான் மகாலட்சுமி வந்து சரஸ்வதிக்கும் துர்கைக்கும் நடுவுல உட்கார்ந்துட்டு இருக்காங்க. காக்கிறது ஒண்ணு, அழிக்கிறது ஒண்ணு, படைக்கிறது ஒண்ணு. ஆனா இது ரெண்டுத்தையும் பேலன்ஸ்டா போறது தான் மகாலட்சுமியோட ரூபம். அதனால இந்த வாய்ப்பினை தந்த குருநாதர் கண்ணீரையாவிற்கும் மனமார்ந்த நன்றியும், இந்த காமதேனு காரிய சித்தி முறையை நல்லபடியா பயன்படுத்தி உங்களுக்கும் மற்ற இந்த காணொலியை பார்க்கும் மற்றவர்களுக்கும் மகாலட்சுமி அம்சத்தோட நான் வணங்கும் நாராயணி அம்மனின் அனுகிரகம் அனைவரும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.